கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் அந்த வேத வசனத்தை கேட்கிறவங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த வசனங்கள் வந்து உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும், உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குங்கிறதுனால இந்த வசனத்தை உங்க மத்தியில எடுத்தேன். எடுத்தேன்னா ஆஹ் ஒரு ரெண்டு மூணு முக்கிய பகுதியை நான் எடுத்து எடுத்த பொழுது இதை நல்ல எல்லா பகுதியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இதை சொல்லலாமா அதை சொல்லலாமா அப்படின்னு சொல்லி நம்ம பாஸ்டர் போய் கலந்துட்டேன். அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? என்னட்ட கேட்க வராத, ஏசப்பாட்ட கேட்டுக்க. நான் கூட ஆண்டவர்கிட்ட கேட்டுதான் எழுதி வச்சு எழுதி வச்ச ஒரு நாலு வார்த்தை எடுத்து எடுத்து வைப்பேன். வந்து ஆண்டவர் என்கிட்ட எதை பேச சொல்றாரோ உணர்த்துறாரோ, யா அது மட்டும் இல்ல யார் வாயிலாவது அந்த வசனம் வருதான்னு பார்த்துக்கிட்டு இருப்பேன். வந்துச்சுன்னா சரி ஆண்டவர் இதுதான் சொல்ல சொல்றாருன்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஆண்டவர் என்கிட்ட உணர்த்துவாரு. அதனால நீ புடிச்சுக்க, என்னட்டெல்லாம் கேட்க வராத அப்படின்னாரு. சரி அப்பதான் அப்படி நினைச்சுக்கிட்டு நானும் வந்து ஒரு மூணு நாளைக்கு உள்ள வார்த்தை வசனத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நான் அதை சொல்லலாமா இதை சொல்லலாமான்னு பார்த்தேன். ஆனா இந்த பகுதியை மத்தியில நேற்றைக்கு சாயங்காலத்துல இருந்து இந்நேரம் வரையும் என் மனசுல ஓடுனது இந்த வசனம் தான். அதனால உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன், அது உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும். நான் யாரை வந்து குறையாகவே குற்றமாகவே சொல்லல. இந்த நாங்களும் இதை கடைபிடிக்கிறோம், இதை விசுவாசிக்கிறோம், அதை நம்புறோம், அது உங்களுக்கு பிரயோசனமாங்கிறதுல இருக்குங்கிறதுனால நான் வாசித்து காட்டுறேன். லூக்கா எடுத்தவர்கள் வாசிங்க தெளிவா. லூக்கா பன்னெண்டு முப்பத்தி மூணு வாசிக்கிறியா?
உங்களுக்கு உள்ளவைகளை விற்று பிச்சை கொடுங்கள். பழமையாய் போகாத பணங்களையும் குறையாத பொக்கிஷத்தையும் பரலோகத்திலே உங்களுக்கு சம்பாதித்து வையுங்கள். அங்கே திருடன் அணுகிறதும் இல்லை, பூச்சி கெடுக்கிறதும் இல்லை.
அடுத்தது வாசிங்க முப்பத்தி நாலு.
உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயமும் இருக்கும்.
அல்லேலூயா. உங்க பொக்கிஷம் எங்க இருக்கிறதோ அங்கே உங்க இருதயம் இருக்கும். எங்க பொக்கிஷத்தை சேர்த்து வைக்க சொல்லிருக்காரு? பரலோகத்துல சேர்த்து வைக்க சொல்லிருக்காரு. பரலோகத்துல என்ன இருக்குது அப்படி? ஏன் பரலோகத்துல சேர்த்து வைக்க சொல்லிருக்காரு? பரலோகத்துல நமக்கு வீடு இருக்குதா, வாசல் இருக்குதா, இடம் இருக்குதா, கடைனி இருக்கா, நம்ம சொந்தக்கார யாராவது அங்க இருக்கிறாங்களா? ஏன் அங்க சேர்த்து வைக்க சொல்றாரு? பேங்க் இருக்குதா, ஸ்டேட் பேங்க் இருக்குதா, இந்தியன் பேங்க் இருக்குதா, என்ன பேங்க் இருக்குது அங்க சேர்த்து வைக்க சொல்லிருக்காரு? பாருங்க, இந்த உலகத்துல நீங்க எவ்வளவுதான் சேர்த்தானா, எவ்வளவுதான் சம்பாதிச்சானா, எவ்வளவுதான் உழைச்சானா, என்னதான் பண்ணானா, அதுல என்ன செய்ய? இந்த நம்ம அந்த வசனத்தை பார்த்ததுக்கு ஆப்போசிட்டா நம்ம பார்த்தோம்னா இங்க திருடா இருக்கிறான்.
திருடன் பூச்சி எல்லாம் இங்க வந்து என்ன செய்யும்? கெடுத்து போடும், திருட்டு போகும். வியாதினாலேயோ வறுமையினாலேயோ வந்து கஷ்டத்தினாலேயோ எதுனாலயோ வந்து என்ன என்ன செய்யும்? திருட்டு போயிட்டு ஆட்டம் வந்து ஒண்ணு இல்லாம போயிடும். நம்ம எல்லாம் செலவழிச்சு போயிருவோம், செலவழிச்சுட்டு போயிருவோம். ஆனா பரலோகத்துல உங்களுக்காக பொக்கிஷங்களை சேர்த்து வைங்கன்னு சொல்லுது. பரலோகத்துல ஏன் நமக்கு சேர்த்து வைக்கணும்னா, நமக்கு அங்க இடம் இருக்குது, வீடு இருக்குது. நான் அதை உங்க மத்தியில வாசித்து காட்டுறேன். யோவான் பதினாலு ரெண்டு, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாத இருந்தா நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அப்படின்னு. நான் ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். பாருங்க, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அங்க வீடு இருக்குது, இடம் இருக்குது, உங்களுக்காக நான் ஆயத்தம் பண்ண போகிறேன்னு நான் சொல்லியிருக்காரு. அருமையான சகோதரன் சகோதரிகளை, நீங்க இந்த உலகத்துல வந்து உலகத்துக்காக செலவு பண்ணி உலகத்துக்கு உலகத்துக்காக நீங்க வந்து ஆஹ், பாடுபடுறது ஒவ்வொரு இதுவும் வந்து இங்கேயே வேஸ்டா போயிடும். நீங்க ஆண்டவருக்காகவும் சற்று நீங்க திரும்பி பார்க்க வேண்டும். நீங்க பரலோகத்துக்காக நீங்க பொக்கிஷம் சேர்க்க வேண்டும். உங்க உங்களுக்காக வீடு அங்கே இருக்குது. அங்கே வீடு பரலோகத்துல உங்களுக்காக கட்டப்பட்டிருக்குது. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சுல வந்து அந்த சம்பவத்தை நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. நீங்க எல்லாரும் தேவனோட பிள்ளைங்க தான். நீங்க சிலரு உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். தெரிஞ்சு நீங்க என்ன செய்யக்கூடாது? தவறு செய்யக்கூடாது. நமக்காக பரலோகத்துல ப- வந்து ஒரு வீடு இருக்குது. அங்கே நம்ம வந்து என்ன செய்யணும்? பொக்கிஷம் சேர்க்க வேண்டும். நம்ம பரலோகத்துக்காக வாழணும், ஆண்டவருக்காக வாழணும். நம்ம ஆண்டவருக்காக செலவு பண்ற ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு டைமும் அதே போல வந்து அவருக்காக நம்ம செலவு பண்ற முயற்சிகள், பணங்கள், பொருள்கள் எல்லாம் ஒன்று வீண் போகாது. இந்த ஜெப வீட்டுக்குள்ள இந்த ஆண்டவருக்காக இந்த காம்பவுண்டுக்குள்ள எதை செய்தாலும் எது அது ஆண்டவருடைய பார்வையில இருக்குது. அருமையான சகோதரன் சகோதரிகளே, அதே பரலோகத்து கணக்கில் உங்களுக்காக ஏற்றப்படும். நீங்க ஒருவேளை இன்றைக்கு இல்லைன்னா இல்ல வந்து ஒரு ஐம்பது வருஷம்னாலும் முடிஞ்சு வந்தாலும் சரி, அந்த கிறிஸ்து ஆட்சியிலே நீங்க இருந்துட்டு வந்தாலும் சரி, ஆனா நீங்க அந்த கிறிஸ்து ஆட்சியில இருக்கணும்னு சொல்ல வரல. நீங்க அந்த கிறிஸ்துவோட ஆட்சிக்கு முன்பாகவே நம்ம ஏசப்பா வருவாரு, அவர் ரகசியமா வருவாரு, திருடனை போல வருவாருன்னு சொல்லி வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நினையாத வேளையில வருவாருன்னு சொல்லப்பட்டிருக்குது. அந்த வருகையில நீங்க வந்து ஆண்டவர்கிட்ட வந்து சேருங்கிறத நான் சொல்ல வரேன். அப்ப நீங்க ஒரு நாள் கண்ணை மூடுவீங்க. மூடும் பொழுது அந்த அங்கே உங்களோட வீட்டுல வந்து கண்ணை திறக்கணும். உங்களுக்காக பரலோக ராஜ்யத்தில் ஒரு வீடு கட்டப்பட்டு கொண்டிருக்குது. அதனாலதான் இந்த ரெண்டு கொரிந்தியர் அஞ்சுல பாக்குறோம். ஆஹ், பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கை வேலையில்லாத நித்திய வீடு பரலோகத்துல நமக்கு உண்டு என்று அறிந்திருக்கிறோம். கை நம்ம நம்ம வந்து கையால வேலை செய்யாத வீடு நமக்காக பரலோகத்துல ஒண்ணு கட்டப்பட்டு கொண்டிருக்குது. இதை கேட்கிறார்.
அருமையான ஆயா வயசானவங்க வந்திருக்கீங்க, பாட்டிமார்கள் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் இது வரையும் தெரியாது. பரலோகத்துல உங்களுக்காக ஒரு வீடு ஏசப்பா கட்டி கொண்டிருக்கிறாரு. அந்த வீட்டுக்காக நீங்க போறதுக்கு நீங்க ஆயத்தப்படணும். பரலோக ராஜ்யத்துல உங்களுக்காக ஒரு வீடு ஆண்டவர் கை வேலை இல்லாதபடி கட்டி கொண்டிருக்கிறாரு. நீங்க கஷ்டப்பட்டு சங்கல் எடுத்து சிமெண்ட் எடுத்து எல்லாம் எடுத்து கொடுத்து குழைச்சி எல்லாம் கஷ்டப்பட்டு அப்படியே கஷ்டப்படாத வீடு எப்படி கஷ்டப்பட்டு கட்டி கட்டி கொண்டிருக்கிறான். அங்கே கஷ்டப்படாத ஒரு வீடு ஏசப்பா உங்களுக்காக கட்டி கொண்டிருக்கிறாரு. எப்ப கட்டுவார் தெரியுமா? நீங்க என்னைக்கு வந்து ஜ- ஜலத்தினாலும் ஆவினாலும் ஞானஸ்நானம் பெற்று அது பொழுது உங்களோட பேரை எழுதப்படும். உங்களுக்காக அங்க வீடு ஒன்று கட்டப்படும். நீங்க கண்ணை மூடும் பொழுது அங்க போ போவீங்க. அப்போ போகும்பொழுது நீங்க ஆண்டவருக்காக எந்தெந்த வகையில நீங்க ஆண்டவருக்காக கொடுத்தீங்களோ, தசாம்பாக்களை கொடுத்தீங்களோ, காணிக்கைகளை கொடுத்தீங்களோ, ஆண்டவருக்காக ஊழியம் செய்தீங்களோ, உங்க நேர காலத்தை கொடுத்தீங்களோ, எல்லாம் ஆண்டவருடைய கணக்குல எழுதப்படும். நீங்க மனுஷர்களுக்காக செலவு பண்ற நேரம் வேஸ்டா போகும். நீங்க செலவு பண்ணிட்டு நாளைக்கு வந்து உங்களை திரும்பி பார்க்க மாட்டாங்க. உங்களை குறைதான் சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட வாங்கிக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து என்ன செய்யலாம், வாங்கலன்னு சொல்லுவாங்க. நீங்க செய்ததுக்கு ஒரு நன்றி, ஒரு பாசம் கூட காட்ட மாட்டாங்க. இது மனிதனுடைய வாழ்வு. ஆனா நீங்க ஆண்டவருக்காக செய்யற ஒவ்வொன்றும் அங்க பரலோக ராஜ்யத்துல கணக்கு எழுதப்படும். பரலோக ராஜ்யத்துல ஆண்டவர் கணக்கை வச்சு இங்க போகும் பொழுது உங்களுக்கு நல்ல அழகான வீடு, சோடிக்கப்பட்ட வீடாக ஆண்டவர் வச்சு காட்டுவாரு. நீங்க அங்க சந்தோஷமா இருக்க முடியும். அல்லது சரி நாங்கெல்லாம் வந்து ஏதோ இன்னைக்கு வரோம் போறோம், நாங்க ஆண்டவருக்காக காணிக்கப்பட்டில காணிக்கப்படும், எங்க ஒன்றும் இல்லையா? உண்டு. இந்த பூமியில இருக்கிறவரையும் நல்லா இருப்ப. ஆனா அதுக்கு பிறகு நீ வந்து ஆண்டவோட கட்டளைக்கு நீ கீழ்ப்படுத்தி ஆண்டோட பிள்ளைக்கு உத்தரவாதமாக அவரோட முத்திரையை நீ போடலைன்னு சொன்னா, அவரோட பிள்ளைய நீ பேர் எடுக்காம இருந்தா இந்த பூமியில நீ அனுபவிச்சுட்டு போக முடியாதான். ஆனா நீ அங்கே வந்து பார்க்க முடியாது. இங்கே இல்லாம போயிடும். ஆண்டவர் இங்கே வந்து நல்லா வைப்பாரு, ஆனா நீ அங்கே வந்து அனுபவிக்க முடியாது. அருமையான சகோதரன் சகோதரிகளா, உங்களுக்காக பரலோகத்துல கட்டப்படுற அந்த வீட்டுக்காக, அந்த ஏசப்பாவுக்காக நீங்க பாடுபடுங்க. அது வீண் போகவே செய்யாது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருக்காக கொடுத்து பாருங்க. பரலோக ராஜ்யத்துல பொக்கிஷம் சேர்த்து வைங்கன்னு சொல்லியிருக்காரு. அங்கே திரு- திருடன் திரு- திருடுவதில்ல, பூச்சி அணுகவும் இல்ல. வசனம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மல்கியா ஆஹ், மல்கியா இது நான் இன்னொரு ஆகாயம் நினைக்கிறேன். இந்த புத்தகத்துல எல்லாம் நம்ம வாசிக்கிறோம். வந்து ஆ, சம்பாதிச்சுட்டு வரும்பொழுது ஆண்டவர் தசம்பா கொடுக்காம இருக்கிறதுனால வந்து வஞ்சிக்கிறியன்னு தான் சொல்றாரு ஏசப்பா. வஞ்சிக்கிறியா, வஞ்சிக்கிறியா, திருடுறியா, ஆண்டவருடைய சொத்தை நீங்க திருடுறியா, அவருடைய காணிக்கையை நீங்க திருடுறியா, இந்த காணிக்கை பெட்டியில போட்டுக்கிறத திருடிட்டு போறது போல, நீ தெரியாம எடுத்துட்டு போறது போல அவங்க வந்து தசம்பாத்தை திருடுறிய என்று அர்த்தம். அதே போல இன்னொன்னு சொ- சொல்றாரு, ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. அதுல மல்கியா வரும்னு நினைக்கிறேன். பூதி போடுவாராம், காணாம போயிடும். நீங்க சம்பாதிச்சுட்டு வருது நல்லா கை நிறைய வாங்கிட்டு வந்தீங்க, ஒரே நேரத்துல காணாம போயிருது. ஏன் நீங்க தசாம்பம் கொடுக்காம ஆண்டவர் உண்மையா இல்லாம ஆண்டவர் கொடுக்கறத கொடுக்காம இருக்கிறதுனால இங்க பூதி போடுறது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியாது. ஏதாவது ஒரு நஷ்டம், ஏதாவது ஒரு கஷ்டத்தை ஆண்டவர் வந்து அனுமதிக்கிறதுனால இந்த சொ- சொ- ஒண்ணு உங்க நிமித்தம் பூச்சிகளை வெட்டுக்கிளிகளை கண்டிப்பேன் சொல்லப்படுகிறது. அப்ப வெட்டுக்கிளி பூச்சிகள்லாம் என்ன? நான் அந்த அந்த ஆசீர்வாதங்களை அரிச்சு போடுறது, எல்லாத்தையும் கெடுத்து போடுறது. நம்ம ஆண்டவர் கொடுக்கறதை கொடுத்துட்டு நம்ம பரலோக ராஜ்யத்துல பொக்கிஷம் சேர்த்து கொண்டுதான் இந்த உலகத்துல நமக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். வர்ற நோய் பேய் எல்லா நஷ்டம் இதெல்லாம் ஆண்ட எல்லாம் வெட்ட வெட்டி போடுற அந்த வெட்டுக்கிளிய பூச்சிகள் எல்லாம் கண்டிச்சு, வியாதிகள் எல்லாம் கண்டிச்சு, பிரச்சனை எல்லாம் கண்டிச்சு, போராட்டங்கள் எல்லாம் கண்டிச்சு உங்களை ஆசீர்வாதமா சந்தோஷமா இருக்க பண்ணுவார். அதனால பரலோகத்துக்காக பொக்கிஷம் சேருங்க. ஆண்டவருக்காக நீங்க செலவு பண்ற ஒவ்வொன்றுக்கும் ஆசீர்வாதம் உண்டு. எங்களுக்காக வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம். ஆண்டவரை பாருங்க, வசனத்தை பாருங்க. வசனத்துக்கு நடுக்கிறவனையே நோக்கி பார்ப்பேன் ஆண்டவர் சொல்லிட்டாரு. வசனத்தை பாருங்க. அதுக்கு தசம்பா கொடுக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு ஏதோ நீங்க வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்கியிருப்பியா, ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கொண்டாந்து வச்சு கவருக்குள்ள வச்சு தசம்பா மேல மேல எடுத்துட்டா தசம்பா இல்ல. நூத்துக்கு பத்து ரூபா கொடுக்கறதான் தசம்பம், இருநூறுக்கு இருபது ரூபா கொடுக்கறதான் தசம்பம், ஆயிரத்துக்கு நூறு ரூபா கொடுக்கறதான் தசம்பம். தெரிஞ்சுக்கிறங்க. ஏதோ ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்சுட்டு கவருக்குள்ள வச்சுட்டு தசம்பான்னு மேல எடுத்துட்டா தசம்பா இல்ல, தெரிஞ்சுக்கிறோம். அதனால பரலோக ராஜ்யத்துக்கு பொக்கிஷம் சேருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.